Hi friends, நான் உங்கள் தச்சு டெக்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா strawberry juice எப்படி செய்யறதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்ப்போம்.
strawberry கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் மூணு டீஸ்பூன் சர்க்கரை, அதுக்கப்புறம் ஒரு தண்ணி, இந்த தம்பல்ல இது மூணு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் செய்யறதுக்கு. இப்போ ஒரு கேஸ் தண்ணியை ஊற்றணும். மூணையும் சேர்த்து அரைச்சி juice செய்யலாம். juice ரெடி ஆச்சு. இப்போ கேஸில் ஊற்றலாம். இப்போ நம்ம strawberry juice ரெடி ஆச்சு. போகிறோம். எடுத்து குடிங்கள். ம் டேஸ்டாக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஜூஜு இங்கே பாருங்க juice.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. இன்றைக்கி வீடியோ தச்சு கூட நம்ம juice எப்படி செய்யறதுன்ட்டு பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Thachu Tech. Thank you.
Bye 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 bye. Juice செஞ்சுக்கிறேன். வணக்கம், நன்றி, பாய் பாய். என்ஜாய் பண்ணுங்க, குடிச்சிட்டு டேஸ்டாக இருக்கும் அது. பாய் பாய்.